Kalapam dot com ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கான பலன்கள். குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். அவர் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது இடத்திலே, அதாவது மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கின்றார். அங்குதான் அமரப்போகின்றார். முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் நாள் வரை அங்குதான் அமர்ந்திருப்பார். உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னெண்டுக்கு உரியவன் விரையாதிபதி அப்கிரி அஷ்டாதிபதி எண் ஐந்தில் அமர்ந்து யோகத்தை தான் தருவான். பொதுவாக ஐந்தாவது இடத்திலே குருவும் கேதுவும் சேர்ந்ததால் மாபெரும் யோகம். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் குரு பகவான் பார்வை செய்கின்றார். பதினோராவது இடத்தை பார்வை செய்கின்றார். உங்களது ஜென்மத்தை பார்வை செய்கின்றார். இதற்கு மேல் என்ன வேண்டும்? ஜென்மத்தை குரு பார்ப்பதால் இரும்பும் பொன்னாகும். உங்களுடைய நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கும். மனத்திடம் பெறுவீர்கள். உங்களுக்கு புகழ் கீர்த்தி உண்டாகும். அது மட்டுமல்ல, பாக்கியங்களை வாரி வழங்குவார். பொதுவாக ஒன்பதாவது இடம் பாக்கியஸ்தானம் என்று கூறுவார்கள். பாக்கியஸ்தானத்தை ஒரு குரு பார்வை செய்வதால் பாக்கியங்கள் உங்கள் கைக்கு வந்து அமையும். பதினோராவது எதிர்மாறா திருப்பத்தையும் உண்டாக்குவான். பதினொன்று லாபஸ்தானம் என்று கூறுவார்கள். அதாவது நூறு ரூபாவை நீங்கள் செலவு செய்தால் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது அறுபது ரூபா பெறுவீர்கள். உங்களுக்கு இது ஒரு யோகமான நேரம். உங்களுடைய ராசிக்கு அவன் சூரியனுடைய சாரத்தில் அமர்ந்து விட்டான். அதாவது அஷ்டமாவதி சாரத்திலே அமர்ந்து விட்டான். உங்களுக்கு அவன் யோகத்தை செய்வான். காரணம், மக மகர ராசிக்கு குரு கேதுவோடு இணைந்தால் இது ஒரு யோகமான காலம். ஜென்மத்தை குரு பார்ப்பது முக்கியமாக என்னதான் உடல்நிலை சரியில்லை என்றாலும் குருவான் பார்வை நலம் பெறும் என்று கூறுவார்கள். மகர ராசி நேயர்களே, கவலைப்பட தேவையில்லை. எனவே துணிந்து எதையும் செய்யுங்கள். தொழில்துறையில் தாராளமாக செயற்படலாம். ஆனால் கூட்டு முயற்சி தேவையில்லை. வெற்றி நிச்சயம். நன்றி.